ஒவ்வொரு சக்கரத்துக்கும் வரும்போது, அதாவது ஒவ்வொரு நரம்பு அமைப்புக்கும் வரும்போது, ஒண்ணு ஒண்ணா வரும்போது, ஒவ்வொரு விஷயமா கடக்கும் போது ஒவ்வொரு அணுவும் ஏற்படும். ஏதோ சம்மந்தப்பட்ட பயிற்சிகளோ இல்லை வேற ஏதாவதோ நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பைத்தியம் ஆயிருவீங்க.
பயிற்சிகள்.
கண்டிப்பான முறையில உடம்பு பைத்தியமா, உட மனசு பைத்தியமா, உள்ள இருக்கக்கூடிய ரசாயனம் தான் உன்னைய வந்து வடிவமைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, நீ ரசாயனத்தை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, நீ ரசாயனத்தை மாற்றவும் முடியாது. உனக்கு பிறப்புல என்ன இருந்துச்சோ அதே. அப்ப அது வந்து என்னென்ன இந்த இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிச்சது நம்மளுக்கு வியாதிக்காண்டி இல்லை. முத நான் விந்து நாதம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி ஆதியில உருவாக்குன விந்து நாதமும் இருக்கும். அப்ப அவங்க அந்த பத்து வாயுவையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமைக்கு வந்துருவாங்க அந்த குண்டலினி சக்தியோட எழுப்பல் மூலமா. அதாவது குண்டலினி சக்தி எழுப்புறது அப்படின்றது வந்து இதுல ரெண்டு மூணு வகை இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜா வர்றது. யோகா பதஞ்சலி முனிவர் யோகா சாஸ்திரத்துல அவங்க ஒரு விதமான ஏழு சக்கர நிலை இருக்கு. அதுல ஒவ்வொரு சக்கரமா வந்து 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 கடைசி சகஸ்காரத்துல அடங்கும் போது நம்மளுக்கு ஞான நிலை கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒவ்வொரு சக்கரத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிசிக்கல் பாடியில ஒவ்வொரு வகையான நரம்பு முடிச்சுகள் பூரா சேரும். அந்த சக்கரத்துக்குள்ள பூரா எடுத்து நீங்க பிசிக்கல் பாடியில அறுத்து பார்த்தா சக்கரம் தெரியவே தெரியாது. ஆனா அந்த இடத்துல ஒரு நெர்வஸோடைய கூட்டமைப்பு பூரா இருக்கும். அங்கேருந்து ஒரு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். இப்படி ஒவ்வொரு ஆறு சக்கரத்துலையும் ஏழு சக்கரத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அங்கதான் இந்த சக்திகள் பூரா ஒண்ணு ஒண்ணா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, நம்ம உறுப்புகளை பாதுகாக்கிற வேலையை. இந்த பாதுகாக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதுல ஏதாவது சின்ன தடங்கல்களோ மாற்றங்களோ வரும்போது தான் நம்மளுக்கு நோயின்ற ஒரு இது வருது. அப்ப இது ஒவ்வொரு சக்கரத்துக்கும் வரும்போது, அதாவது ஒவ்வொரு நரம்பு அமைப்புக்கும் வரும்போது ஒரு ஹார்மோன் இல்லை, நம்ம உடம்புல கோடிக்கணக்கான ஹார்மோன் ரசாயனங்கள் இருக்கு.
ஹார்மோன்ஸ்.
அறிவியலுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு குறிப்பிட்ட ஹார்மோன் நம்ம படிச்சது அவ்வளவுதான். தெரியாத ஹார்மோன்ஸ்கள் நிறைய ரசாயனங்கள் நம்ம உடம்புல வந்து சுரந்துகிட்டு இருக்கு. கோடிக்கணக்கான ரசாயனங்கள் சுரந்துகிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா வரும்போது, ஒவ்வொரு விஷயமா கடக்கும் போது ஒவ்வொரு அணுவும் ஏற்படுது.
நல்லதா கெட்டதா?
அந்த அணுவும் வந்து நல்லதுன்னு இல்லை, கெட்டது இல்லை. அந்த அணுவும் மூலமா அந்த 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 பயணத்துல இருக்கிறவர் வந்து தன்னுடைய பரிணாமத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது எப்படி தெரிஞ்சுக்கிறாருன்னா, இந்த உடல் எப்படி உருவாச்சு, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், ஆஹ் இது எப்ப அழிய போகுது, இந்த படைப்புடைய தன்மை என்ன, இந்த படைத்தல் யாரு, இந்த கடவுள்னா யாரு, இந்த பிரபஞ்சம், இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு இருந்து பயணிக்கிறவங்களுக்கு விடை கிடைக்கும் அதுல.
விடை கிடைச்சிட்டு கடைசியில முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த முடிவு என்னன்னு பாத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம கையில கொடுக்கவே படலை. அந்த முடிவுன்றது நம்ம கையில கொடுக்கவே படலை. இப்ப நீங்க குண்டலினி சக்தியை பத்தி கேள்வி கேட்குறீங்கல்ல, இந்த குண்டலினி சக்தியை வந்து இப்படித்தான் பயணம் பண்ணணும்னு நம்ம சொல்லதான் முடியும். இப்படி பயணம் பண்ணுது, இப்படி இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இதை ஆஹ் உணர்ந்தவங்க எழுதி வச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து சில பேர்கள் லைவா இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, குருமார்கள் சொல்லியிருக்காங்க, இப்படி தானே கடக்கும், இப்படிதான் இருக்கும், இப்படிதான் அது கடந்து போய்கிட்டு இருக்கும். ஆனா இதை வந்து ஆஹ் நம்ம செயற்கையா கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அந்த ஏதோ சம்மந்தப்பட்ட பயிற்சிகளோ இல்லை வேற ஏதாவதோ நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பைத்தியம் ஆயிருவீங்க.
பயிற்சிகள்.
கண்டிப்பான முறையில உடம்பு பைத்தியம், உட மனசு பைத்தியம் ஆயிரும். உடம்பு எல்லா நோயும் மருத்துவத்துல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிகள் சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் சந்திப்பீங்க. அதை வந்து நிறைய இதுல சொல்லுவாங்க, இந்த குண்டலினி சக்தி ஏத்திட்டா பெருசாயிரலாம், பெரிய லெவல்ல ஆயிரலாம், அப்படி இப்படிலாம் இருவாங்க. நீங்க அந்த நிலைக்கு போனீங்க அப்படின்னா பைத்தியம் தான். என்ன காரணம் கேட்குறீங்கன்னா, அந்த சக்தியோட அமைப்பு, படைப்பு சக்தியோட அமைப்பு வந்து ஹை வோல்டேஜ் மாதிரி, செம வோல்டேஜ். ஆனா அதுக்குரிய ரிசீவர் கெப்பாசிட்டி, இந்த டிவைஸ் இருக்குல்ல, இந்த டிவைஸ்க்கு வந்து பத்தாது. எப்படி பத்தும்? ஒரு டுவெண்ட்டி ஆம்பு உள்ள ஒரு ஒரு ரிசீவர் இருக்கு அப்படின்னா அதுல வந்து நம்ம ஒரு டூ தௌசண்ட் கரண்ட் யூனிட்டை நம்ம அனுப்புறோம் அப்படின்னா எப்படி தாங்கும்? தாங்காது, வெடிச்சிரும். இல்லை எங்கேயாவது நரம்புகள் அந்த வயர் போயிற மாதிரி உள்ள போஞ்சிரும். போஞ்சு போஞ்சோன்னே என்ன நம்ம ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அங்கேருந்து க கனெக்ட் ஆகிற அத்தனை நரம்புகளுக்கு போகக்கூடிய செய்திகள் ஏதாவது கட்டாயிரும். அப்போ ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி நடக்கும். ஏதாவது ஒரு நரம்பு கட்டானா சித்தம் சித்தப்பிரமை பிடிச்சி போயிடும். நிறைய பேர் இந்த மாதிரி இது பண்ணி ரோட்டில் இருப்பாங்க, சித்தப்பிரமை பிடிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்போ திரும்பி வருவாங்க, திருப்பி அங்கிட்டு அந்த பைத்திய நிலைக்கே போயிடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே அதுக்காண்டி அப்படி சொல்ல முடியாது. இந்த பயிற்சியில தெரியாம இருந்து இதை செய்யறேன்னு சொல்லி பண்ணவங்க, இது ஒரு வகையான குரூப் இருக்காங்க. இன்னொரு வகையான பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் அவங்களுக்கு, எதுக்குன்னே தெரியாது, இல்லை எங்கேயாவது ஒருத்தர் வந்து விழுந்திருப்பாங்க. இந்த அதிர்வுகளையும் இந்த குண்டலினி சக்தி எழும்பும். எழும்பும் போது அவங்களுக்கு சில சித்திகள் கிடைக்கும். இது எப்படின்னு இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நரம்பு மூளையில இருக்கக்கூடிய நரம்புகள்ல ஏற்படக்கூடிய ரசாயனங்கள் மூலமாகவும் இது நடக்கும். அப்ப உண்மையிலே நீ யாரு, என்ன காரணம், நீயா செய்றியா, அப்ப உள்ள இருக்கக்கூடிய நரம்பு தான் செய்யுதா, உள்ள இருக்கக்கூடிய ரசாயனம் தான் உன்னைய வந்து வடிவமைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, நீ ரசாயனத்தை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, நீ ரசாயனத்தை மாற்றவும் முடியாது. உனக்கு பிறப்புல என்ன இருந்துச்சோ அதே. அப்ப அது வந்து உறுதியாயிருச்சு. அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ரசாயனம் மாறுது. அதனாலதான் ஒவ்வொருத்தனும் ஒரு மாதிரி இருக்கு. ஒருத்தனுக்கு வந்து சின்ன விஷயம் வந்து பெரிய விஷயமா தெரியும், அவனுக்கு கொஞ்சம் டோபமைன் அளவு கம்மியா இருக்கலாம், இல்லை செரோட்டின் அளவு கம்மியா இருக்கலாம். ஒருத்தவனுக்கு பெரிய விஷயம் நடக்கும், சாதாரண நினைச்சிட்டு போயிடுவான், அவனுக்கு ரொம்ப நல்லாவே ரசாயன மாற்றங்கள் இருக்கலாம். ஆனா அது மட்டும்தான் காரணம் இல்லை. ஒருத்தனுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க, ஒருத்தருக்கு இங்கிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது உடம்பு ரீதியா அவருக்கு உடம்பு கை கால் நல்லா இருக்காது, சிந்தனை திறன் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு உடம்பு நல்லா பலமா இருக்கு, சிந்தனை திறன் பத்தாது. இப்படியும் இருக்கு. இது ஒரு ஒரு டயத்துல பாத்தீங்கன்னா இதை இதை வந்து எழுப்பக்கூடியன்னு சொல்லி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து பைத்தியம் ஆயிருக்காங்க, உடம்பு முடியாம ஆயிருக்காங்க. இது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்ம எழுப்பும் போது அதுக்குரிய தக்க தக்கமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தணும். இப்ப சொல்றோம்ல, இப்ப வீடு கட்டியிருக்கோம், மழை மழை பெய்யக்கூடாது, வெள்ளம் வெள்ளம் வந்து நம்மளை அடிச்சுட்டு போயிடக்கூடாது, பூச்சிகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நம்ம ஒரு ஒரு வீடு கட்டி அதுக்குள்ள வந்து எல்லாம் வந்து தற்காப்புக்கெல்லாம் வச்சு எல்லாமே வச்சிருக்கோம்ல. அதே மாதிரியே இந்த சக்தியை எழுப்பமுன்னுக்கு இந்த உடம்பு நிலையை வந்து தற்காப்புக்கு வச்சிருக்க தெரிஞ்சிருக்கணும், அதை கையால தெரிஞ்சிருக்கணும். இப்போ அந்த சக்தியை லைட்டா ஆட்டம் காணும் போதே உங்களுக்கு தலையில பிரச்சனை வரும், கிறுகிறுப்பு வரும், தலை ஏதாவது ஒரு தொந்தரவு வரும். நீங்க உடனே போய் பயந்துட்டு ஸ்கேன் எடுத்து இது பண்ணி பார்த்தா ஏதோ ஒரு இது காட்டும். அப்ப அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நீங்க பார்க்கும்போது அங்க வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இந்த மாதிரி இயற்கையாவே இல்ல உணர்ச்சி வசப்பட்டோ இல்ல சில பேர் கோயிலுக்கு போய் திடீர்னு ஒரு உணர்நிலைக்கு வந்தோ குண்டலினி சக்தி எழும்பியிருக்கு நிறைய பேத்துக்கு. ஆனா ஃபுல்லா இல்ல, லைட்டா ஒரு சின்ன ஒரு நடுக்கத்துல அதுல நிறைய நோய்கள் வந்திருக்கு. அந்த நோயை தீர்க்கிறதுக்கு இன்னமும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. பிரச்சனையே இல்லை. ஆனா நீங்க போய் பிசிக்கலா என்ன டெஸ்ட் பண்ணாலும் நோ, கண்டுபிடிக்க முடியாது ஒரு ரிசல்ட். ஆனா வந்து இந்த சக்தியோட நிலையில மாறினவங்களுக்கு அதை மென்டலி சேஞ்ச் ஆச்சு, உங்களுக்கு மென்டலி அஃபெக்ட் ஆயிட்டாங்களோ அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல, அந்த சக்தியோட சின்ன ஒரு அசைவு போதும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கிறோம். ஆனா அந்த இடத்துல போய் நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் கேட்காது, எந்த மருத்துவத்திலையும் இருக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு சோதனையில ஈடுபடுறவங்க இல்ல இயற்கையாவே அந்த வழியில இருந்திருக்கு, அவங்களுக்கு பிறப்புலேயே அந்த இயக்கத்தை தெரிஞ்சிருக்கு, முன்னாடி காலத்துல இருந்து அதை பயிற்சி பண்ணி வந்திருக்காங்க அப்படின்றவங்க இந்த தற்காப்பு முறை என்னென்ன மூலிகைகள், என்னென்ன இந்த இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிச்சது நம்மளுக்கு வியாதிக்காண்டி இல்லை. முத இந்த குண்டலினி சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறும் போது வரக்கூடிய சிம்டம்ஸை வந்து சிம்டம்ஸ் நோய்களை சரி பண்றதுக்கு இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிக்குரிய மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஒவ்வொரு அனுபவத்திலையும் கண்டுபிடிச்சு வச்ச முறை தான் சித்த மருத்துவ தொகுப்பு. அதை இப்ப இன்னைக்கு நம்ம சாதாரணமா வேற வித நோய்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், நன்மையாத்தே முடியுது. ஆனா ஆதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதான் அந்த நிலையில இருக்கக்கூடிய ஆதி ஆதி மருத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கண்டறிஞ்சு கண்டறிஞ்சு கொண்டு வந்ததுதான் அந்த மருத்துவத்துடைய செயல். அதை வச்சுதான் அவங்க தன்னை பாதுகாத்து பாதுகாத்து கொண்டு வந்து ஒரு லெவல் வரும்போது இப்போ உடல் குன்றிடுச்சுன்னா உடல் தயார் நிலை பண்ணுவாங்க, உள்ள இருக்க சக்தி குன்றிடுச்சுன்னா சக்தியை தயார் நிலை பண்ணுவாங்க. இப்படி மாத்தி மாத்தி பண்ணி பண்ணி அது இந்த இதுல அவங்களுக்கு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இது வந்து அந்த பிரபஞ்சம் அந்த மொ இந்த நான் விந்து நாதம் சொன்னேன் பாத்தீங்களா, இதே மாதிரி ஆதியில உருவாக்குன விந்து நாதமும் இருக்கும்.
இந்த பிரபஞ்சம் உருவாகும்போது.
அந் பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு மூல காரணமான ஆதியும் விந்து நாதம் இருக்கும். விந்துன்னா ஒன்றும் இல்லை, விந்துனா ஒளி, நாதம்னா சவுண்டு, அவ்வளோதான் வித்தியாசம். விந்து லைட்டு, சவுண்டு, இந்த ரெண்டும் வந்து இணையும் போது பல படைப்புகள் உருவாகுது. இல்லை இந்த ஒளியிலிருந்து, இந்த நாதத்திலிருந்து ஸ்ப்ரெட் ஆகும்போது ஒளி வருது, ஃபஸ்ட்டு அதிர்வு வருது. முதல்ல நம்ம அதுக்கு முன்னுக்கு இருக்க நிலையத்தான் இன்ன வரைக்கும் யாரும் சொல்லவே முடியாது. சூனியன்னு முடிச்சுட்டாங்க, சூனியன்னு முடிச்சுட்டாங்க, சிவா சிவம்னு முடிச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு ஸ்பார்க்கு தான், ஒரு அதிர்வு, அதுக்கு அடுத்து வந்து லைட்டு வருது, அந்த லைட் ஹவுஸ்ல இருந்து பல படைப்புகள் வருது. அதை நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஜோதியை வழிபடுற வழிபடு வழிபடுவாங்க. அதுல இருந்து வந்து இப்போ அறிவியல் சொன்னா பிக் பேங் தியரின்னு கூட சொல்லலாம். அந்த பெருவெடிப்பு கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு லைட் சோர்ஸ் தான் இன்னை வரைக்கும் நம்மளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது அந்த அந்த படைப்போட அந்த சக்தியை தான் இப்போ நம்ம இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ள இருக்கு இதை. இது அதுவா வந்து அதுவா போகும்போது அது வேற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. நம்மளா உருவாக்கியதோட சண்டை போட்டு மல்லு கட்டி செஞ்சோம் அப்படின்னா அது நம்மளை வந்து சுயநினைவு இல்லாம ஆக்கிரும், இல்லை நம்மளை படுத்திரும், நம்ம இருக்க முடியாது. ஆஹ் அதெல்லாம் தாங்கி முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்குரிய ஒரு மன தைரியமான ஒரு விஷயத்துல இருக்கணும். ரெண்டாவது, குருநாதர் வந்து அருகாமையில அந்த சித்தி பெற்ற அந்த வழியில கடந்து வந்த ஒரு குருநாதர் இருக்கணும். இல் சூலத்துல இருக்கணும், இல்லை சூட்சமத்துல இருக்கணும், அவரோட தொடர்புல இருக்கணும். இதெல்லாம் இல்லாம நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து வேஸ்ட் தான். ஒரு நாள்ல குண்டலினி எழுப்புறதோ, ரெண்டு நாள்ல குண்டலினி, ஒரு வாரத்துல குண்டலினி பயிற்சி முடியாது. உடம்பே மனித பிறப்பே வந்து அரிதுன்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உடம்ப வச்சுதான் நீங்க அந்த எல்லா கடைசியில விந்துவா மாறும். அந்த அந்த சூட்சும ஸ்தானம் வந்து இயற்கை வந்து ஒரு பழத்துல வச்சிடலாம் உன்னுடைய கர்மாவை. பழத்துல உள்ள போயிட்டு உன் நீ சாப்பிட்ற அந்த பழத்தை ஏழாவது நாள் சுக்கிலமா மாத்தி உன்னைய வந்து இத்தனை கோடி மனிதர்கள் இருக்கும். யாரோ ஒருத்தவங்க வள்ளலார் ஆறாங்க, யாரோ ஒருத்தவங்க புத்தர் ஆறாங்க, யாரோ ஒருத்தவங்க. ஏன் எல்லாருனாலையும் ஆக முடியல? அப்ப என்ன காரணம்? அவங்க போதனை எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் பயிற்சி பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் அதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஆனா ஏன் செய்ய முடியல? யோசிச்சுட்டு அவன் இதுல இருந்து விட கிடைக்கும் போதே அடுத்ததுல வந்து தூக்கி விடுவான். அப்ப அவன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு சாகும் போது அவனுடைய நிலை வேற. அந்த நிலையை பத்தி பேசுறதுன்னா அது இன்னும் கொஞ்சம்.